Business னு வந்துருச்சுன்னா புதன் தாங்க. புதன் is a trader. அவர் தான் வியாபாரி, அவர் தான் Broker. பல தொழில் செய்கிறாங்க அப்படின்னா பத்தாம் இடம் மட்டும் பார்க்கக்கூடாது. பாவத் பாவம்னு ஒரு ரூல் இருக்குது. இந்த ஆறாம் பாவத்துக்கும் பத்தாம் பாவத்துக்கும் தொடர்பு இருந்ததுன்னா அவருக்கு சுலபமாக வேலை கிடைக்கிறது. அப்படின்னா என்னென்னா, ஆறாம் பாவாதிபதி யாரோ,
ஏன்னா ஒரு சிலர் வந்து மாந்தியோட ப்ரிடிக்ஷன்ஸே வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ மாந்தி வந்து இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணுமா அப்படின்னு தான் இது ஒரு கேள்வி.
இப்போ வந்து முதல்ல எல்லாம் ஒரு என்ன சொல்ல போனால் ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னால்,
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்து அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் டாக்டர் கணேசன் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. ரொம்ப நன்றி சார் வந்ததுக்கு. ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு வரீங்க. இன்னைக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்கலாம் சார். இப்போ என்னதான் நல்லா படிச்சிருந்தாலுமே, ஒரு நல்ல வேலைக்கு போயிருந்தாலுமே எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். இப்போ போற வேலை வந்து அவங்களுக்கு நிரந்தரமா இருந்தாலுமே கூட வருமானம் வந்து பத்தாது இல்லைங்களா? ஸோ இப்போ சொந்த தொழில் அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு வருமானம் வந்து ஜாஸ்தியா இருக்கும். எல்லாருக்குமே அது ஒரு கனவாவே இருக்குது, சொந்த தொழில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஆனா எல்லாருக்குமே அது கிளிக் ஆகுதா அப்படின்னு பார்த்தா எல்லாருக்குமே சாத்தியம் இல்லை. ஸோ ஜாதக ரீதியா என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து அதுக்கு ஏதுவா இருக்கணும்? இப்போ தொழில் ஸ்தானம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா ஜாதகத்துல வந்து எப்படி இருக்கணும் சார்?
அதாவது யார் சொந்த தொழில் செய்வாங்க, யார் வேலைக்கு போவாங்க, யார் கூலி வேலைக்கு போவாங்க, இந்த மாதிரி எடுத்துக்கலாங்களா?
ஓகே.
பொதுவாகவே தொழில்னு வந்துருச்சு அப்படின்னா தொழில் ஸ்தானம் தான். தொழில் ஸ்தானங்கிறது பத்தாம் இடம். ஸோ பத்தாம் இடம் என்பது ஏன்னு சொல்கிறேன்னா கர்மா. கர்மாங்கிறது நமக்கு போன ஜென்மத்தில் என்ன விதிக்கப்பட்டதோ அதை இந்த ஜென்மத்தில் கடவுள் கொண்டு வந்து அனுப்புகிறார். அதுக்கு தான் இந்த பிறவி. போன ஜென்மத்தின் கர்மாவை நாம் அனுபவிப்பதற்காக வந்த பிறவி தான் இந்த வாழ்க்கை. அதனால தான் அதை கர்மஸ்தானம்னு சொல்கிறோம். அது இப்போ கர்மானா என்ன, ஏதாவது தொழில் செஞ்சால் தானே நாம் இந்த வாழ்க்கையை ஓட்ட முடியும். அதாவது போன ஜென்ம பாவ புண்ணியங்களை கழிப்பதற்காகத்தான் தொழில்னு ஒன்று வச்சுருக்கோம். தொழில் மூலம்தான் நீங்கள் சம்பாதிக்கலாம், நல்லா இருக்கலாம், அல்லது கஷ்டப்படலாம், இந்த மாதிரி வகைரா. அதனால தான் பத்தாம் இடம் கர்மா. ஸோ இந்த பத்தாம் இடம் வலுவாக இருக்கணும். இந்த வலுவாகங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, பத்து குடையவர், அது எந்த எந்த ராசி வேணாலும் பத்தாம் இடமாக வரலாம். அந்த வீடு வலுவாக இருக்க வேண்டும். அதாவது அந்த வீட்டை பாவம்னு சொல்லுவோம். அந்த வீடு வலுவாக இருக்க வேண்டும், அந்த வீட்டு அதிபதி வலுவாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒரு காரகம்னு சொல்லுவோம். காரகம் என்பது எடுத்து செய்யக்கூடியது. ஸோ அந்த காரகம் பத்தாம் பாவத்தின் காரகம் இருக்குது சில பிளானட்ஸ், அவைகள் அந்த பத்தாம் இடத்தோட தொடர்பில் இருக்க வேண்டும். இந்த மூணு இருந்தது அப்படின்னா அவன் லக்கி மேன். அவனுக்கு ரொம்ப சுலபமாக வேலை கிடைக்கும், ரொம்ப சுலபமாக வாழ்க்கையில் முன்னேறுவார், இதெல்லாம் நடக்கும். சரி, இவர் சுயதொழில் செய்வாரா அப்படின்னு பார்த்தோம்னா சுயதொழிலுக்கு பத்தாம் இடத்துக்கும் லக்னத்துக்கும் தொடர்பு வரும். அதாவது பத்தாம் அதிபதி லக்னத்தில் இருந்து ஒன்று, லக்னாதிபதி பத்தில் இருந்தால் இன்னொரு விதி. ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். ஸோ தொழில் செய்வது பந்த தனம் சம்பாதிக்கத்தான். அப்போ பத்தாம் இடமானது ரெண்டாம் இடத்தோட தொடர்பில் இருக்கணும். பத்தாம் இடத்து அதிபதி ரெண்டில் இருக்கணும், அல்லது ரெண்டாம் இடத்து அதிபதி பத்தாம் இடத்துல இருந்தால் செஞ்சால் இது வந்து சிறப்பான ஒரு சுய தொழிலுக்கு நல்ல ஒரு அமைப்பு. சரி, சுயதொழில் இல்லை, வேலை எல்லாருமே சுயதொழில் செஞ்சு ஜெயிக்கிறாங்கன்னா இல்லை. இந்த ஆறாம் இடம்னு சொல்லக்கூடியது, ஆறாம் இடம்னு சொல்லக்கூடியது என்ன வருது? இது வந்து அடிமை உத்தியோகம், மற்ற காரகத்துவம் இருக்காது, வேறு. ஸோ தொழில் ஸ்தானத்தை, அதாவது இதெல்லாம் துஸ்தானத்தில் ஒரு ஆறு எட்டு பன்னெண்டு, அதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு ஆறாம் இடம் உத்தியோகத்தை குறிக்கிறது. உத்தியோகம்னா மாத வரும் மாத சம்பளம் வாங்கக்கூடிய வேலைகள் எல்லாமே ஆறாம் பாவம் குறிக்கிறது. இந்த ஆறாம் பாவத்துக்கும் பத்தாம் பாவத்துக்கும் தொடர்பு இருந்ததுன்னா அவருக்கு சுலபமாக வேலை கிடைக்கிறது. அப்படின்னா என்னென்னா, ஆறாம் பாவாதிபதி யாரோ அவர் பத்தாம் இடத்தோட தொடர்பு பத்தில் இருக்கலாம், அல்லது பத்தாம் பா பத்தாம் அதிபதியின் பார்வை சேர்க்கை இருந்தது. இந்த மாதிரி ஜோதிட ஃபார்முலா இருந்ததுன்னா அவருக்கு வந்து மாத சம்பளம் சுலபமாக கிடைக்குது. பத்தாம் இடத்தை ஆறில் வந்திருக்காருங்க, பத்தாம் இடத்துக்கு அது பாக்கியஸ்தானம் ஆறாம் இடம். அப்போ அவருக்கு உயர்ந்த இடத்துல வேலை கிடைக்கிறது. இந்த மாதிரி நாம் எடுத்துக்கலாங்க. இந்த ரெண்டாம் இடத்துக்கு என்ன வேலை? ரெண்டாம் இடம் தனஸ்தானம்னு சொல்லி வச்சிருக்கிறோம். தனஸ்தானம்னா என்ன? அதுவே குடும்பஸ்தானம். அப்போ குடும்பத்துக்கு வேண்டிய வருமானத்தை தரக்கூடிய அளவில் குறிக்கக்கூடிய தொழில்கள் யார்? அன்னன்னைக்கு எனக்கு பணம் வேணும்னு வீட்டுக்காரி கேட்டாங்கன்னா பணம் கொடுக்கணும். அதான் அதான் கட்டிட்டு வந்தவனுக்கு ஒரு மரியாதை. அப்போ தினசரி வருமானத்துக்கும் மேலே என்ன இருக்கோ அது மிச்சம். அந்த சேமிப்பை குறிப்பது ரெண்டாம் இடம். அப்படின்னா அவர் தினமும் வேலை செய்யும். ஸோ வெண்டார்ஸ், டெய்லி வெண்டார்ஸ், வண்டி தள்ளிட்டு போகிறாங்க இல்லைங்களா, அந்த வெண்டார்ஸ் குறிப்பாக தினசரி கூலிகள், தினசரி அப்பாயின்மெண்ட்டில் வேலை பார்க்குறாங்க. என்ன சொல்ல போனால் நம்ம என்னங்க அந்த உணவு சப்ளை பண்ணுறாங்களே அவங்கெல்லாம் அந்த மாதிரிங்க. அதுவும் குறிப்பாக அந்த ரெண்டாம் இடம் சரராசியாக இருந்துருச்சுன்னா அவர் பாவப்படாத பாடுபடும். தினசரி எங்கேயா சுற்றி சுற்றி தான் அலைஞ்சு தான் சம்பாதிக்கும். அது வந்து இந்த மாதிரி கான்ட்ராக்டர் சொல்லலாம். அது டீசெண்டாக சொல்லணும், கொஞ்சம் த டீசெண்ட்டுங்கிற வார்த்தை தவிர கொஞ்சம் தகுதியை உயர்த்தி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் பஸ் கண்டக்டர் இவங்கெல்லாம் டெய்லி போய் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் மாத சம்பளம் அப்போ ரெண்டு ஆறுக்கு தொடர்பு இருக்கும். இந்த மாதிரி நாம் பார்க்கணும். ஸோ பொதுவாக ரெண்டாம் இடம் என்பது அன்றாட வருமானம். ஸோ ஃபாஸ்ட் ஃபுட்டு கடை போடுறாங்க நைட்டில், அவங்களெல்லாம் தினசரி வருமானம். இந்த மாதிரி நாம் சொல்லிக்கிட்டே போகலாங்க. இதுதான் வந்து தினசரி வருமானமாக, மாத வருமானமாக, சுய தொழிலாக. பத்தாம் இடம் இதுக்கு வரும், அதுக்கு வரும். அப்போ பத்தாம் இடத்துல ஆறில் வேலையில் போகிறாரு, போக போக அவருக்கு தசாபுத்தி மாறும் பொழுது பத்தாம் இடத்து சம்பந்தம் வந்தது அப்படின்னா ஏன் நாம் சொந்த தொழில் செய்யக்கூடாதுன்னு அவருக்கு ஐடியா வரும். அப்போ ஆறு பத்து லிங்க் வர்றப்ப அவர் வேலையில் இருந்துக்கிட்டே சைட் பிஸ்னஸாக செய்வார். இது ஒன்று. ரெண்டாவது சனி தாங்க காரகத்துவம். முதல்ல சொன்னேன் ஆதிபத்தியம் காரகத்துவம்னு ரெண்டு இருக்கு. ஸோ காரகத்துவம் சனி பகவான். சனி பகவான் தான் தொழில் காரகன். ஸோ சனி யாரோட சேருது, எந்த கிரகம் சனியுடன் சேருகிறதோ அந்த சனியின் காரகத்துவம், அந்த அந்த கிரகத்தின் தன்மையில சனி தொழிலை தருவார். இப்போ சனி சூரியன், இப்போ ரெண்டுக்கும் பகை. ஆனால் இங்கே பகைன்னு எடுத்துக்கிறதுனால தொழிலே இருக்காது அப்படி நாம் எடுத்துக்கூடாதுங்க. சனி சூரியன்கிறப்ப சூரியன் அந்தஸ்தானவர், உயர்ந்தவர். அப்போ இவர் வந்து தொழிலை எப்படி தருவார்?
ஒரு IAS, ஒரு எக்ஸிக்யூட்டிவ், எந்த கம்பெனிக்கு போனாலும் இவர் வந்து நிர்வாக திறமை உள்ளவர், அந்த மாதிரி தொழிலை இவர் தருவார். இப்படி நாம் எடுத்துக்கணும். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு கிரகத்துக்கும் அதனுடைய காரகத்துவத்தின் தன்மையை இந்த சனி வாங்கி தருவார். அப்போ ஒரு ஜாதகத்தில் சனியே நல்லா இருக்கணும். அப்போ நல்லா இருக்கணும் அப்படின்னா என்ன? அவர் ஆட்சி பெற்றிருக்கணும், உச்சம் பெற்றிருக்கணும், அல்லது உச்ச வீட்லேயாவது இருக்கணும், நீச்சம் அடையக்கூடாது. நீச்சம் அடைஞ்சாலும் Necha Bhanga ராஜயோகத்தில் இருக்கணும். மற்றபடி பாவக்கிரகங்கள், அதுக்கு பகைக்கிரகங்களான செவ்வாய், ராகு, கேது இவர்களுடன் தொடர்பில் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் அந்த காரகன் வலுப்பெறும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவர் எந்த வேலையில் இருந்தாலும் சரி அவருக்கு வேலை உயர்வு வந்து கொண்டே இருக்கும். தொழிலில் உயர்வுன்னு வந்துடுச்சு அப்படின்னா குரு பகவான் அங்கே வந்துடுறாரு. அப்போ சனியுடன் குரு சேர்க்கை அல்லது அந்த வீட்டின் பத்தாம் இடத்துக்கு அதிபதி குரு சேர்க்கை அல்லது பார்வை. சேர்க்கைன்னு நான் சொல்ல வர்றது கிரக தொடர்பு. சேர்க்கை, பார்வை, நட்சத்திர தொடர்பு, ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு இருந்தது அப்படின்னா அவருக்கு குருவின் தொடர்பு இருக்கும் பொழுது அவர் வாழ்க்கையில் முன்னேறுகிறார். ஸோ ஒரு ஜாதகத்தில் குருவும் சனியும் சேர்ந்து இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவர் எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரிங்க, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, குருவும் சனியும் சேர்ந்துருச்சுன்னா அவர் மன்னன், அவர் தொழிலில் கிங். அதுவும் அவருக்கு ஏற்ற மாதிரி அமைப்பில் இருந்ததுன்னா ராசி மிகச்சிறந்த ஒரு பொசிஷனுக்கு வருவாங்க. இது வந்து இன்சிடென்டலாக நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ ரா இப்போ அதானி, அம்பானி இப்படியெல்லாம் பேசுகிற ஹை லெவலில் பேசுகிறோம் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா சனி, குரு, சுக்கிரன், புதன் இந்த நாலு கிரகம் அடுத்தடுத்து இருக்குங்க. அடுத்தடுத்து இருக்குன்னா நம்ம அதுக்கு திரிகோணத்தை நம்ம பார்க்கணும். சனி ஒரு உச்ச வீட்டில் இருக்காருன்னு வச்சுங்க, அதுக்கு திரிகோணம்னு சொல்லக்கூடியது உச்ச வீடுங்க துலா, துலாத்துக்கு அஞ்சு கும்பம், கும்பத்துக்கு அஞ்சு வந்து மிதுனம். ஸோ இப்படி நம்ம திரிகோணம் ட்ரெயின்ஸ்னு சொல்கிறோம். ஸோ சனிக்கு இந்த இடத்துல புதனோ சுக்கிரனோ குருவோ இருந்தால் அல்லது சனியுடன் கூடியோ ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்தால் அவர் கையிலேயே பிடிக்க முடியாது. அவர் கோடீஸ்வரன் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த ரேஞ்சுக்கு இந்த சனி பகவான் கொடுப்பார். அப்போ குருவும் சனியும் சேர்ந்ததுன்னா இது தோஷம் அல்ல. ஏன்னா அவர் பாவக்கிரகம், இவர் சுபக்கிரகம், தோஷம் அல்ல. தொழிலை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு நிலை தருவதற்கு இந்த காம்பினேஷன் அவசியம். அதே மாதிரி மிக உன்னத நிலைக்கு போகணும் அப்படின்னா சனியுடன் குரு, புதன், சுக்கிரன் சேரும். சுக்கிரனும் சனியும் சேர்ந்திருந்தா என்றைக்குமே அவருக்கு பஞ்சம் இல்லைங்க, வருமானத்துக்கு பஞ்சமே கிடையாது. தொழில் செய்வது சம்பாதிக்கிறது தானே. இதுதான் இந்த பொசிஷனுங்க.
ஸோ இப்போ வந்து தொழிலுக்கு உண்டான பாவகம் இதெல்லாம் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இப்போ தொழில் அப்படின்னு வரும்பொழுது இப்போ நிறைய ஃபீல்ட்ஸில் வந்து இருப்பாங்க இல்லைங்களா? இப்போ ஒரு ஃபீல்டில் இருக்கிறாங்க அப்படின்னா தொடர்ந்து அது சார்ந்த பல தொழில்கள் பண்ணுவாங்க. இல்லைனா வேற வேற, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டெக்ஸ்டைல் Business பண்ணுறாங்க அப்படின்னா அது சார்ந்த நிறைய Business எல்லாம் பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா வேற வேற இப்போ ஒரு ஃபீல்டுக்கு சம்மந்தமே இல்லாமல் நிறைய Business எல்லாம் பண்ணுவாங்க. So ah more than one. So இந்த மாதிரியெல்லாம் இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான கிரக நிலைகள் வந்து அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் சார்?
ஒன்றும் இல்லைங்க, பல தொழில் செய்கிறாங்க அப்படின்னா பத்தாம் இடம் மட்டும் பார்க்கக்கூடாது. பாவத் பாவம்னு ஒரு ரூல் இருக்குது. பத்துக்கு பத்து ஆறு ஏழு. அப்போ ஏழாம் இடத்துல எத்தனை கிரகங்கள் இருக்குன்னு பாருங்க. ஏழாம் இடத்துல எத்தனை கிரகங்கள் இருக்குன்னு பாருங்க. மொ ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்தால் அவர் உபதொழில் உண்டு. ஏழாம் இடம் தான் உபதொழிலை நிர்ணயம் செய்வது. அப்போ பத்தாம் இடமும் செய்யும், இதில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்தாலும் செய்யும். ஆனால் அதில் யார் வலுவாக இருக்கிறார்களோ அந்த பத்தாம் இடத்துல அது முக்கியம். ப்ரிடாமினண்ட்டாக அவருடைய தொழிலை தான் செய்வார். இங்கே ஏழாம் இடத்துல இருக்கிறது அந்த கிரகத்தின் உபதொழிலாக அவர் இயங்குவார். அதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா எந்த ஃபீல்டில் வருவார்னு கூட நாம் சொல்லலாம். அந்த ஏழில் இருக்கின்ற கிரகமானது அந்த வீட்டில் இருக்கின்ற நட்சத்திரத்தின் மூலம் தான் வெளிப்படும். இந்த கிரகமுமே அந்த நட்சத்திரத்தின் மூலம் தான் வெளி அதைத்தான் நாங்கள் வந்து சாரம் என்னன்னு கேட்குறது ஒரே வழியில். அப்போ அந்த ஏழில் ஒரு புதன் இருக்காரோ அல்லது வேறு யாரோ இருக்காங்க, ஏழில் இருக்காருன்னா இவர் வேறு உத்தியோகத்தில் இருப்பார். ஒரு ஒரு நான் வந்து ஒரு ஸ்கூல் நடத்துகிறேன்னு சொல்லி கிளம்பிடுவார். புதன் குறிப்பது ஸ்கூல், குரு குறிப்பது பெரிய காலேஜ், இந்த மாதிரி. ஸோ அதனுடைய தன்மையை பொறுத்து அந்த பல தொழில்கள் செய்வாங்க. ஸோ கிரக காரகத்துவம் நமக்கு தெரிஞ்சதுன்னா நாம் வந்து பர்ஃபெக்டாக நாம் சொல்லித்தரலாம் அந்த கிளையண்ட்டுக்கு, இதை செய்யலாம் அதை செய்யலாம்.
இப்போ ஒரு மெயின் Business பண்ணுறாங்க அப்படின்னா அதில் வர இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வந்து வேற வேற பிஸ்னஸஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இதனோட அடிப்படையில் வந்து இப்போ Business அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ Business அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ என்ன மாதிரியான கிரக நிலைகள் இருக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ பாவ கிரகங்கள் வந்து அந்த பாவகத்தில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ராகு கேதுவோ இல்லை மாந்தியோ இந்த மாதிரி கிரகங்கள்லாம் இருக்குது அப்படின்னா என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் சார்?
Business னு வந்துருச்சுன்னா புதன் தாங்க. புதன் is a trader. அவர் தான் வியாபாரி, அவர் தான் Broker, கமிஷன் ஏஜென்ட்டு, எல்லாமே அவர் தான். ஸோ வியாபார சம்பந்தமான அனைத்துக்கும் அதிபதி புதன். ஸோ முதலே சொன்ன மாதிரி புதன் கிடக்கூடாது. அப்போ அந்த புதன் என்ன மாதிரி ட்ரேடிங் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவர் ரியல் எஸ்டேட்லேருந்து ஷேர் மார்க்கெட் வரைக்கும் எதை வேணாலும் செய்வார். ஏன்னா அவர் வந்து கமிஷனுக்காக செய்கிறவர், எதை வேணாலும் செய்வார். அப்போ மறுபடியும் அந்த புதனுடன் யார் சேர்ந்துருக்கிறாங்க அதை பொறுத்தா அவருடைய வெற்றி நிர்ணயமாகும். அவர் எந்த மாதிரி மார்க்கெட்டிங் செய்வார்? சந்திரன் சந்திரன் வந்து சுற்றிட்டே இருக்கிறவர். ஸோ புதனும் சந்திரனும் சேர்ந்ததுன்னா எங்கள் சந்திரன் புதனுக்கு பகைனெல்லாம் எடுத்துக்கூடாது. சந்திரனின் தொழிலை இவர் செய்வார், மார்க்கெட் பண்ணுவார். ஸோ டைரி ப்ராடக்ட் இப்போ ஆவின் இருக்குது, ஆவின் ஆரம்பித்தார், இது நம்ம ஊர்க்காரர் சக்தி மசாலாவே எடுத்துக்கங்களேன். அவர் ஆரம்பத்தில் கொஞ்சமாக தான் இருந்திருப்பார். அவர் மறுபடியும் மார்க்கெட் பண்ண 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 வேர்ல்டு வைடாக வந்துட்டார். அப்போ அந்த மார்க்கெட்டிங்க்கு சந்திரன் வேணும். புதன் ட்ரேடிங்கு, மார்க்கெட்டிங்க்கு சந்திரன். அப்போ புதன் அதாவது ஜோதிடத்தில் ஒன்று புரிஞ்சுங்க, எந்த ஒரு கிரகமும் தனித்து எந்த பலனையும் தர இயலாது. அது பெற்றிருக்கிற நட்சத்திர சாராதிபதி யாரோ, அது நேரடியாக சேர்ந்திருக்கிற கிரகங்கள், இவைகள் மூலம்தான் அவை வெளிப்படும். இது நம்ம ஃபண்டமெண்டலாக புரிஞ்சுக்கிட்டால் ஜோதிடம் ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி தான் அது வருங்க. மாந்தி என்பது சனியின் புதல்வன். அது ஒரு சுபக்கிரகமே அல்ல. அதுக்கு சுபனாக சொல்கிறோம் அப்படின்னா அது தவறு. அது பார்க்கும் பார்வையும் கெடுதி. அது பார்க்கிறது ரெண்டு பன்னெண்டு ஏழு. அந்த வீட்டில் நின்ற கிரகங்களும் பாதிக்கப்படும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு கிரகம் சனியின் புதல்வன் மாந்தி. அப்போ சனியை வந்து காரகன்னு சொல்லிட்டோம் தொழிலுக்கு. அப்போ சனியும் மாந்தியை சேர்ந்தால் என்ன ஆகும் அப்படின்னு நீங்களே இன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. ஸோ சனியும் மாந்தியை சேர்ந்ததுன்னா மாந்தி மாந்தி தான். ஸோ சனியின் பா செயல்பாடுகளை அவர் தனி. முதல்லயே சனி வந்து மந்தன்னு பெயர் பெற்றவர். எதையும் தடையும் தாமதத்தையும் தரக்கூடிய கிரகம். மாந்தி சேர்ந்ததுன்னா ஒரே அடியாக முடக்கி விடுவார்.
ஏன்னா ஒரு சிலர் வந்து மாந்தியோட ப்ரிடிக்ஷன்ஸே வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ மாந்தி வந்து இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணுமா அப்படின்னு தான் இது ஒரு கேள்வி.
இல்லை இப்போ வந்து முதல்ல எல்லாம் ஒரு இன்னும் சொல்ல போனால் ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னால் நாம் மாந்தியே தமிழ்நாட்டில் கிடையாது. இது வந்து ஆந்திரா, இது கேரளாவில் தான் அந்த மாந்தி பற்றி பிரதாபமாக சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வந்து பிரசன்னம் வந்து அங்கே தான் பிரபலம். ஸோ பிரசன்னத்துக்கு மாந்தி தொடர்பு அவசியம் தேவை. அதனால் அவங்க மாந்தி வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மாந்தியோட முக்கியத்துவம் நமக்கே தெரியுதுங்க. அந்த மாந்தி கண்டிப்பாக ப்ரெடிக்ஷனில் உதவி செய்யுது. அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் பிரசன்னத்துக்கு வந்துட்டா ஜாமக்கோல் பிரசன்னம் வந்துருச்சுன்னு வைங்க, சுத்தம். இந்த மாந்தி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். மாந்தி தெரியாமல் நீங்கள் ஜோதிட பலனே சொல்ல முடியாது. அது ப்ரிடிக்டிவ் அஸ்ட்ராலஜிலே அதே மாதிரி தான். மாந்தி ஒரு நல்ல கிரகம் இல்லை, அது சொல்கிறாங்க பாவக்கிரகம்னு இருக்கிறதுனால மூணு ஆறு பத்து பதினொன்றுல இருந்தால் ஒரு நல்லவர். அதெல்லாம் நம்பர். ஏங்க நான் வந்து கெட்டவன் அயோக்கியம் நான் போய் சொல்லலாம். இப்போ அரசியல்வாதியெல்லாம் கெட்டவன் அயோக்கியம் தான். ஆனால் அவங்க வந்தாங்கன்னா வாங்க சாமின்னு கும்பிட்றோம். அது மாதிரி தான் அவரையும் கும்பிட வேண்டி வரும். மற்றபடி டு மீ மாந்தி எங்கே இருந்தாலும் நாசத்தை தான் செய்வார். அது யாருடன் சேர்ந்தாலும் அவருடைய வீரியத்தையும் குறைப்பார், அவருடைய தன்மையையும் குறைப்பார், நல்ல பலனையும் அவர் நாசம் செய்வார்.
ரொம்ப சிறப்பாக வந்து தொழில் பாவகம் பற்றி ரொம்ப டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்கீங்க சார். அடுத்தடுத்த பதிவுகளில் இன்னும் ஆஸ்ட்ராலஜி பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பேசலாம் சார். அது வரைக்கும் நன்றி.
நன்றி.